கார்கேவை கன்வீனரா போடுறீங்க இந்தியா கூட்டணிக்கு. nithish kumar அந்த போஸ்ட்டை கேட்டுட்டு இருக்காரு. அப்ப கார்கே அவர்களை நீங்க கன்வீனரா போடுறீங்கன்னா கூட்டணி நேரத்துல சீட்டு பேரம் பேசுறது ஈஸி. மத்திய பிரதேசல அகிலேஷ் யாதவ் போய் 8 சீட்டு கேட்டப்ப கமல்நாத் பேசின பேச்சு என்ன, சீட்டு கொடுக்காத தன்மை என்ன, அந்த வலி அந்த வடு இருக்கும். அப்ப என்ன நினைப்பாங்கன்னா, நாங்க எல்லாத்துக்கும் போயிட்டு rahul ganthi கிட்ட பேசுறதை விட, சோனியா காந்தி கிட்ட பேசுறதை விட எங்களுக்கு வந்து கார்கே அவர்கள்கிட்ட பேசுறது சுலபம். அதனால கார்கே அவர்களை இவர்கள் வந்து முன்னிறுத்துறாங்க. காங்கிரஸ் கட்சியில ஜெயிக்கிறவங்க தான் பாஜக போய் செய்யறாங்க. வேற எதிர்கட்சிகள், அதாவது திமுக நின்று ஜெயிச்சவங்க போய் பாஜக சேர்ந்தாங்க, அதுக்கப்புறமா அந்த சமாஜ்வாடியில நின்று ஜெயிச்சவங்க பாஜக போயிட்டாங்க, ஆர்ஜேடியில நின்று ஜெயிச்சவங்க பாஜக போயிட்டாங்கலாம் கிடையாது. காங்கிரஸ்ல இருந்து தான் போறாங்க. ஓட்டை வந்து உங்க கப்பல்ல தான் பெருசா இருக்கு. அதனால எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்களோ அந்த பேச்சை கேட்டு கூட செல்வது காங்கிரஸ்க்கு சால போறது. பிரதமர் modi அவர்களும் கார்கே அவர்களும் பிம்பத்துக்கு பிம்பம் வைக்கும் போது modi அவர்களை கார்கேவால ஒன்றும் பண்ண முடியாது. கார்கே நல்ல மனிதர், அதை வைத்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நீங்க modi அவர்களை எதிர்க்கணும்னா அதுக்கு ஏற்ற ஒரு ஆப்பனண்ட் கேண்டிடேட் அது கார்கே அல்ல. rahul ganthi மோடினா அந்த சண்டை யதார்த்தமாக இருக்கும். கார்கே மோடினா அந்த சண்டை யதார்த்தமா இருக்காது. மக்கள் கிட்ட வந்து rahul ganthi மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு அதிகமா இல்ல கார்கே அவர்கள் மீது இருக்கிற ஈர்ப்பு அதிகமா? rahul ganthi தான். பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி அந்த பிரதமர் வேட்பாளரை கூர்மைப்படுத்தி அந்த பிரதமர் வேட்பாளரை modi அவர்களை எதிர்த்து பிரச்சாரம் செய்து அவர் பிரதமர் modi அவர்களை நன்கா பிரச்சாரம் பண்ணணும். கேட்காத கேள்வி விடக்கூடாது. அவ்வளோ தவறுகள் இருக்கு. அதெல்லாம் பண்ணி வீரியமா செயல்பட்டால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், 2 நாளைக்கு முன்னாடி இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு கூட்டம் நடைபெற்றது. இதில் கூட நம் மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்கள் கூட கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு பேசப்பட்டதில் மிக முக்கியமான விஷயம், பல நாளாக பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம், பிரதமர் வேட்பாளராக யார் அறிவிக்கணும் அப்படின்ட்டு. அப்படி அறிவிக்கும் பொழுது எதிர்த்தரப்புலேருந்து தான் வருது. காங்கிரஸ் தரப்புலேருந்து எந்த விதமான வார்த்தைகளும் வரல. Mamata Banerjee அவர்கள் சொல்கிறாங்க, Arvind Kejriwal அவர்கள் சொல்கிறாங்க, மல்லிகார்ஜுன கார்கேவை முன்னிறுத்துங்க. காரணம், ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து வராரு, முதல் பட்டியல் சமூகத்தினுடைய பிரதமராக அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதில் இருக்குது அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. ஒரு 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 ப்ரொப்போசல் வந்து வைக்கிறாங்க. இந்த ப்ரொப்போசலை வந்து காங்கிரஸ் கட்சியே பெருசாக வாதத்தை எதுவும் பேசாமல், காங்கிரஸ்காரருக்கு கொடுத்தாலும் பேசாமல் அதை அப்படியே கடந்து போகிற ஒரு விஷயம் பண்ணப்படுது. இந்த வாய்ஸ் இருக்குல்ல, மம்தா பானர்ஜியுடைய வாய்ஸும் அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வாய்ஸோ அல்லது அகிலேஷ் யாதவ், nithish kumar, இது போன்ற இவர்களுடைய வாய்ஸ் இந்தியா கூட்டணியில் அதிகமானதுக்கு காரணமே இந்த 5 மாநில ஸ்டேட்டில் எலெக்ஷனில் தோற்று போனது தான் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. இந்த கூட்டணி குறித்தான இந்த வாதத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு கேள்வி நீங்கள் நீளமாக கேட்டீங்க. அதுக்குள்ளே வந்து ஒட்டுமொத்த இந்திய அரசியலோட சூட்சுமமும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு உண்டான அரசியலும் அரசியல் கூர்மையும் ஒளிஞ்சிருக்கு. இப்போ அதை வந்து 3-4 விதையாக பார்க்கலாம், விதவிதமாக. எப்படின்னா, முதல்ல வந்து ஏன் கார்கே அவர்களை அரவிந்த் கெஜ்ரிவாலும் மம்தா பானர்ஜியும் முன்னிறுத்துறாங்க, முதல் கேள்வி.
முன்னிறுத்துறாங்க.
காரணம் என்னென்னா, rahul ganthi அவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் கேண்டிடேட்டாக ஒரு பிரதமர் வேட்பாளர் நான் தான், நான் இருக்கிறேன் அப்படின்றது அவர் வாயில் வரமாட்டேங்குது. அப்போ அவர் வந்து நீங்களாம் பார்த்து பண்ணுங்க, நான் கூட இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. அவர் மீது அழுத்தம் கொண்டு வர்றதுக்கு கூட இந்த வேலையை செய்திருக்கலாம். அதாவது என்னன்னா, கார்கே அவர்கள் பிரதமர் வேட்பாளர்னா காங்கிரஸ்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. காங்கிரஸ்காரங்க என்ன சொல்லுவாங்க, rahul ganthi தான் பிரதமர் வேட்பாளர்னுவாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வருவாங்க. முதல்ல காட்டுறது கார்கேவை காட்டிட்டு பின்னால் பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தின்னு முன்னிறுத்துறதுக்கு இது வந்து ஒரு சமிக்கை, இது வந்து ஒரு ட்ரைலர். ஃபஸ்ட்டு கார்கே பேரை விட்டுட்டு கார்கே பேரை காங்கிரஸ்காரங்களே வேணான்னுவாங்க நிறைய பேர். அப்போ என்ன ஆகுனா, அடுத்து யார், ராகுல் காந்தியா, இல்லை மம்தா பானர்ஜியா, இல்லை nithish kumar ஆ, இல்லை அரவிந்த் கெஜ்ரிவாலா? அந்த முக்கியமான கேள்விக்கு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க. கார்கே அவர்களை இவர்கள் மனப்பூர்வமாக அப்படியே ஏற்றுக்கிட்டு முன்மொழியிறது இல்லை. இதற்கு பின்னாடி இருக்க நுனி அரசியலும் பின் அரசியலையும் பார்க்கணும். அவங்களுக்கே தெரியும், இவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலேருந்து வராரு, கஷ்டப்பட்டு மேலே வந்தார். பிரதமர் modi அவர்களும் கார்கே அவர்களும் பிம்பத்துக்கு பிம்பம் வைக்கும்போது modi அவர்களை கார்கேவால் ஒன்றும் பண்ண முடியாது. கார்கே நல்ல மனிதர், அதை வைத்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வல்லவர் அவ்வளோதான், அதை வைத்து ஒன்றும் பண்ண முடியாது.
வல்லவர், அவ்வளோதான்.
அப்போ நீங்கள் modi அவர்களை எதிர்க்கணும்னா அதுக்கு ஏற்ற ஒரு ஆப்போனன்ட் கேண்டிடேட் போடணும். அது கார்கே அல்ல, அது காங்கிரஸ்காரர்களுக்கு தெரியும். அதனால தான் இது. சரி, ஏன் இந்த பிரச்சனையை எழுப்பி விடுறாங்கன்னா, கார்கே கூட நீங்கள் மேலே கார்கே வந்து முக்கியத்துவம் ஒரு பொறுப்புக்கு நீங்கள் போட்டுட்டு அவர் தான் பிரதமர் வேட்பாளர் சொல்லிட்டு ஒருவேளை கார்கேவை கன்வீனராக போடுறீங்க இந்தியா கூட்டணிக்கு, nithish kumar அந்த போஸ்ட்டை கேட்டுட்டு இருக்காரு. அப்போ கார்கே அவர்களை நீங்கள் கன்வீனராக போடுறீங்கன்னா கூட்டணி நேரத்தில் சீட்டு பேரம் பேசுறது ஈஸி.
ஈஸி.
நீங்கள் rahul ganthi கிட்ட போய் பேசும்போது, சோனியா காந்தி கிட்ட பேசும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து பழைய பண்ணையாளர் அந்த மனநிலையிலே இருப்பாங்க. நாங்கள் வந்து தாத்தா காலத்தில் பிரதமராக இருந்தாங்க, எங்கள் பாட்டி அப்படி, எங்கள் அப்பா இது, நாங்கள் வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய கூட்டணி கட்சி அப்படி இப்படி. அந்த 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 தோரணை இன்னும் குறையல. மத்திய பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் போய் 8 சீட்டு கேட்டப்ப கமல்நாத் பேசின பேச்சு என்ன, சீட்டு கொடுக்காத தன்மை என்ன, அந்த வலி அந்த வடு இருக்கும். அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, நாங்கள் எல்லாத்துக்கும் போயிட்டு rahul ganthi கிட்ட பேசுறதை விட, சோனியா காந்தி கிட்ட பேசுறதை விட எங்களுக்கு வந்து கார்கே அவர்கள்கிட்ட பேசுறது சுலபம். அதனால கார்கே அவர்களை இவர்கள் வந்து முன்னிறுத்துறாங்க. மேபி பிரதமர் வேட்பாளர் இல்லைனாலும் அந்த கூட்டணிக்கு கன்வீனராக அவர் வரலாம், வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதை மனசில் வச்சு பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டாவது பார்வை. மூணாவது இதில் என்னன்னா, ராகுல் காந்திக்கு வந்து ஒரு ப்ரெஷர் போடுறதுக்கு உண்டான வேலை. நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்கள், கார்கே இல்லை, நாங்கள் சொல்கிறோம், உங்கள் கட்சியில் ஒரு சிலர் ஒத்துக்க மாட்டோம், கார்கே ஒத்துக்கல, அப்போ யார்? அப்போ மேபி கெஜ்ரிவால் அனௌன்ஸ் பண்ணுங்க, இல்லை Mamata Banerjee அனௌன்ஸ் பண்ணுங்க, இல்லை ராகுல் காந்தின்னு அனௌன்ஸ் பண்ணுங்க. இது மூணாவது பார்வை. யார் அப்படின்ற அந்த இடத்துக்கு வர்றதுக்கு இந்த விஷயங்கள், இந்த விடயங்கள்லாம் எடுத்து கொண்டு போய் சேரும்.
நீங்க வர விரும்பல, அப்ப எங்களை யாராவது ஒருத்தர்
அப்போ ஆமாம், யாருன்றது வாங்க அப்படின்றது தான் பொருள். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதில் விஷயம் உஷாரா, இப்போதைக்கு வேண்டாம், தேர்தலுக்கு பின்னாடி வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்வாங்க. தேர்தலுக்கு பின்னாடி இவங்க சொல்ல போகிறாங்கன்னா அது கண்டிப்பாக இப்போ சொல்கிறேன், இந்த கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு தான்.
முன்னாடியே சொல்றது நல்லது.
பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி அந்த பிரதமர் வேட்பாளரை கூர்மைப்படுத்தி அந்த பிரதமர் வேட்பாளரை modi அவர்களை எதிர்த்து பிரச்சாரம் செய்து அவர் பிரதமர் modi அவர்களை நன்காக பிரச்சாரம் பண்ணணும். கேட்காத கேள்வி விடக்கூடாது. அவ்வளோ தவறுகள் இருக்குது. அதெல்லாம் பண்ணி வீரியமாக செயல்பட்டால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும். இல்லை நாங்கள் அப்புறமா சொல்கிறோம், நாளைக்கு சொல்கிறோன்னா அது வேலை ஆகாது. பாஜக அது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மோடின்ற அந்த பிம்பம் இருக்குது, RSS இருக்கு கூட. எந்த ஒரு சின்ன தப்பு இருந்தாலும் அவங்க உடனே திருத்திக்கிறாங்க, உடனே சரி செய்கிறாங்க. நீங்கள் அப்படி பண்ணுறது கிடையாது. நீங்கள் மெல்லினமாக போகிறீங்க, திடீர்னு பாரத் ஜோடோ யாத்திரைன்னு வேகமாக போகிறீங்க, அப்புறம் ஸ்லோ விட்றீங்க, அப்புறம் சத்தீஸ்கர் ஜெயிச்சிட போகிறாங்கன்னு சொன்னோன்னா லூஸில் விட்டீங்க, போயிடுச்சு. மத்திய பிரதேசத்தில் எப்படி காங்கிரஸ் தோத்துதுன்னு இன்னி வரலும் தெரியல. இந்த ஆடின ஆட்டம்லாம் இருக்குல்ல, கர்நாடகா ஜெயிச்ச உடனே அதற்கு கிடைத்த பதிலடி தான் நேற்று நடந்த விஷயம். rahul ganthi இருக்கும்போது கார்கே அவர்களை முன்னிறுத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ காங்கிரஸ் மீது இந்த கூட்டணி கட்சிகள் அதிருப்தியில் இருக்காங்க உள்ள. ஆனால் சேர்ந்து செயல்படணும்னு விரும்புகிறாங்க, தவறுகளை திருத்திக் கொள்ளணும்னு யோசிக்கிறாங்க. அதனுடைய நீட்சியாக தான் நேற்று நடந்த அந்த கூட்டம்.
இல்லை, இந்த கூட்டத்திலேயே மிக முக்கியமாக பேசப்பட்டது தொகுதி பங்கீடெல்லாம் உடனே நடத்துங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த வார்த்தையை சொல்றது கூட காங்கிரஸ் தரப்புல இருந்து இல்லை, நம்ம இந்த மாதத்துல முடிக்கலாம் அப்படின்றது இல்லை, எதிர் தரப்புல இருக்கிற அல்லது கூட்டணி தரப்புல இருக்கிற Mamata Banerjee போன்ற இவங்க தான் வந்து சொல்றாங்க, இந்த மாதத்துக்குள்ள நீங்க தொகுதி பங்கீடெல்லாம் பண்ணுங்க. அதான் இப்ப முன்னாடியே கேட்ட மாதிரி கிட்டத்தட்ட காங்கிரஸ் தன்னுடைய அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூடால தன்னுடைய கட்சியினுடைய பலத்தை இழந்துருச்சோ, கிட்டத்தட்ட டிசிஷன் எடுக்கிறது எல்லாமே கூட்டணி கட்சிகள் எடுக்கிற இடத்துக்கு வந்துருச்சோ, இதை எப்படி பாக்குறது நம்ம?
இல்லைங்க, இதற்கு வந்து இது வந்து ஏதோ இன்னைக்குன்னு ஆகலை.
ம் ம்
காங்கிரஸ் கட்சியில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து தேதியை சொல்லிடும் எப்போ தேர்தல்னு.
ம்
ஒரு சில கட்சிகள் வந்து வேட்பாளரை அறிவிச்சிரும், ஒரு சில கட்சிகள் வந்து வேட்புமனு தாக்கலும் பண்ணிடுவாங்க. அப்போ கூட 10 ஜன்பத் ரோட்லேருந்து இவர்கள் தான் காங்கிரஸ் வேட்பாளர்கள்னு வராத அறிவிப்பு கடைசி நேரத்தில் சொல்லுவாங்க. இந்த கால தாமதம் இருக்குல்ல, இது காங்கிரஸுக்கு புதுசு இல்லை. காங்கிரஸ் நாசமாக போகிறதுக்கு இது ஒரு காரணம். தேர்தல் என்பது யார் வேட்பாளரோ நீங்கள் முன்னாடியே அவரை சொல்லிட்டு அவரை களத்தில் அனுப்பிச்சு ஒரு வாட்டி மக்களை சந்திக்கிறதுக்கு பதிலாக 3 வாட்டி 4 வாட்டி சந்தித்து மக்களோட வாக்குகள் பெறணும், எதிர்ப்பு வாக்குகளை ஒன்று சேர்க்கணும், அந்த மாதிரி விஷயம் இருக்குது. காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 2 பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அப்புறம் ஒரே சீட்டுக்கு 4 பேர் கேட்பாங்க. அந்த 4 பேரையும் வச்சு பஞ்சாயத்து பண்ணி பஞ்சாயத்து பண்ணி பஞ்சாயத்து பண்ணி நேரத்தை தாமதம் பண்ணி கடைசி நேரத்தில் ஒருத்தர் கொடுத்து 3 பேர் எதிர்ப்பாகி அந்த பிரச்சனைலாம் இருக்கும். பாஜக அப்படி இல்லை. முதலமைச்சர் நான் தான், நான் திருப்பி வருவேன்னு சொன்னவரையே ஒன்றுமே இல்லாமல் பண்ணி விட்டாங்க. வசுந்தரா ராஜே எடுத்துக்காட்டு, சௌஹான் எடுத்துக்காட்டு, புரியுதா? அந்த ஒரு நிலையில் காங்கிரஸ் இன்னைக்கு இல்லை. அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வரப்போட்டு ஓட்டு அதிகமான ஓட்டு தென்னிந்தியாவிலேருந்து தான். வட இந்தியாவில் நீங்கள் ஹிந்தி பேசுகிற இடத்துல ஒரு சில இடத்துல நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க. அந்த இடத்துல கூட்டணி கட்சிகள் கேட்குற இந்த ஒரு விஷயம் வந்து நியாயமான விஷயம். காங்கிரஸ் கட்சியில் ஜெயிக்கிறவங்க தான் பாஜகவில் போய் செய்கிறாங்க. வேறு எதிர்கட்சிகள், அதாவது திமுகவில் நின்று ஜெயிச்சவங்க போய் பாஜகவில் சென்ட்டாங்க, அதுக்கப்புறமா அந்த சமாஜ்வாடியில் நின்று ஜெயிச்சவங்க பாஜக போயிட்டாங்க, ஆர்ஜேடியில் நின்று ஜெயிச்சவங்க பாஜக போயிட்டாங்கன்னெலாம் கிடையாது.
ம். ம். காங்கிரஸ்ல
காங்கிரஸ்லேருந்து தான் போகிறாங்க. ஓட்டை வந்து உங்கள் கப்பலில் தான் பெருசாக இருக்குது.
ம்.
அதனால் எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அந்த பேச்சை கேட்டு கூட செல்வது காங்கிரஸ்க்கு சால போகிறது.
ம்.
காங்கிரஸ் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய கட்சியாக இருக்கிற அந்த எண்ணத்திலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்துவிட்டு ஒரு மாநில கட்சி எவ்வாறு சிந்தித்து செயல்படணுமோ அவ்வாறு சிந்தித்து செயல்பட்டால் அது வந்து அவங்க எதிர்பார்க்குற ஒரு வெற்றி கிடைக்கும். 2024 தேர்தல் வந்து காங்கிரஸுக்கான தேர்தலாக இல்லாமல் எதிர்கட்சிகளுக்கு உண்டான தேர்தலாக அதை மாற்றி அமைத்து எதிர்கட்சிகள் சொல்கிற இடத்துல இப்போ Mamata Banerjee வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்களா, she will be the captain of the entire West Bengal state.
மாத்தணும். இல்ல, இதுதான் முடிவாயிருக்கும்.
தமிழ்நாட்டில் இதை வந்து அவங்க சொல்ல வேண்டியதில்லை, காங்கிரஸே இதை சொல்லணும்.
அதுலயும் அந்த கூட்டத்துல தான் பேசியிருக்காங்க.
பார், ஸ்டேரிங்ல நீங்கள் உட்காந்துக்கோங்க, உங்கள் கூட நான் இருக்கிறேன், இப்போ எனக்கு நிலைமை சரியில்லை, கட்சி கொஞ்சம் இதாகுது, கூட்டணி ஆட்சி சொல்லுங்க, காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போகுது, எங்களுக்கு ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்லை, 5-6 பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாங்க, 3-4 துணை பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாங்க, இவர் தான் இதான் இந்த அமைச்சராக ஆகுறார்.
ம். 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 ஓ. ம். ம். ம்.
அந்த மாதிரி எண்ணோட்டமாக பாசிட்டிவாக போகணும். கெஜ்ரிவாலை முன்னிறுத்தலாம் modi எதிர்த்து, நல்ல சாய்ஸ். Mamata Banerjee யை நின்றுத்தலாம், நல்ல சாய்ஸ். அந்த மாதிரி உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்குது. இல்லை rahul ganthi அதை விட நல்ல சாய்ஸ். பட் அதை சொல்லி தொலைங்க, அதை முன்னாடி இப்போ ஒருவேளை rahul ganthi தான் பிரதமர் வேட்பாளர்னு சொன்னீங்கன்னா காங்கிரஸ் தொண்டர்கள் ஆரவாரமாவாங்க, ஒரு எழுச்சி பிறக்கும். காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்திலோ இல்லை காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்கிற மாநிலத்திலோ ஒரு நம்பிக்கையை வரும். அதை காலதாமதம் பண்ணக்கூடாது. ஸோ அதில் உங்களுக்கு காலதாமதம். கார்கே பேர் எப்போ வருதோ அதுவே ஒரு காங்கிரஸ்க்கு பின்னடைவு. ராகுல் காந்தின்ற பேர் தான் வர்றது தவறுங்க.
இரண்டாம் கட்ட தலைவர் பேர் வர்றதே பெருசு தவறு.
நீங்க யோசிங்க, rahul ganthi modi னா அந்த சண்டை யதார்த்தமாக இருக்கும், கார்கே modi னா அந்த சண்டை யதார்த்தமா இருக்காது.
ம்.
மக்கள் கிட்ட வந்து rahul ganthi மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு அதிகமா இல்ல கார்கே அவர்கள் மீது இருக்கிற ஈர்ப்பு அதிகமா? rahul ganthi தான். அப்ப நீங்க ஆமா, நீங்க உங்க ஒரு போர்ல, தேர்தல் என்னும் போர்ல உங்களோட பெரிய யுக்தியை எடுத்து நீங்க கையாள்வீங்களா, இல்ல ஒரு பெரிய வெப்பனை யூஸ் பண்ணுவீங்களா, இல்ல கிடைக்கிறத தேடுவீங்களா?
கார்கேவை போய் கொண்டு சேர்க்கறதே கஷ்டம் இல்லை. பெரிய வெப்பனா தானே
அது பண்ண மாட்டேன்றாங்களே காங்கிரஸ். சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லிடு, இல்ல ராகுல் காந்திக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்போ யார் யார் தலைமையில் சண்டை செய்ய போகிறோம், யார் தலைமையில் தேர்தல் அணுக போகிறோம், அந்த ஒரு இடத்துக்கு காங்கிரஸ் கட்சி வரணும்.
பிரச்சனையை கூட சரியா அணுக மாட்டதோ காங்கிரஸ் கட்சி. ஏன்னா இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட 141 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை ஒட்டி கூட பெருசா ஒரு டிஸ்கஷனையோ அல்லது ஒரு பிரச்சாரத்தையோ கிரியேட் பண்ணாம விட்டுடுச்சா காங்கிரஸ்?
இல்லை, அவங்க வந்து சுலபமான பாலிடிக்ஸ் பண்ணி பழக்கப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் போய் என்ன பண்ணுறாங்க, பாராளுமன்றத்தில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க காந்தி சிலைக்கு முன்னாடி.
காந்தி சிலைக்கு முன்னாடி
நான் என்ன சொல்கிறேன்னா, அது ரொம்ப ஈஸி. ஒரு சிலைக்கு முன்னாடி போய் 4 மணி நேரம் 6 மணி நேரம் உட்கார்ந்து ஈஸி. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், சரி டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டீங்களா, ரைட்டு. யார் இறுதி ஓனர், இறுதி எஜமானர்கள் யார் இந்த நாட்டில், தேசத்தில்?
மக்கள்
மக்கள், ஓட்டு போட்ட மக்கள். நான் வந்து பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது, என்னை வந்து தள்ளி வச்சுட்டாங்க, உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க. அங்கே தள்ளி வச்ச இடத்துல உங்களுக்கு என்னங்க வேலை? புறப்பட்டு தொகுதிக்கு போங்க, போயிட்டு தொகுதி மக்களோட இருந்துட்டு பிரச்சாரம் பண்ணுங்க. அங்கே ஒரு திருமண கூட்டம் போடுங்க, அங்கே வந்து ஒரு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கரூரில் வந்து இருக்காங்க ஜோதிமணி, பாராளுமன்றத்தில் கதவு திறக்கல, விட்டுருங்க, கரூருக்கு திருப்பி வாங்க, கரூரில் உட்காருங்க, கரூரில் மக்கள்கிட்ட பேசுங்க, இந்த மாதிரி பிரதமர் modi இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு. அதே மாதிரி ஒவ்வொரு எம்பியும் அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டு அவங்க ஊரில் அந்த தொகுதி பூரா எத்தனை நாள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அத்தனை நாள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணணும்.
எம்பி
பேம்ப்ளெட் போட்டு இந்த கேள்வி கேட்க போனேன், உங்களுக்கு நிவாரணம் கேட்க போனேன், மணிப்பூர் பத்தி எரிச்சி பேச போனேன், 18% வரி கட்டுறீங்களே இது நியாயமான்னு கேட்டேன், பெட்டில் படுக்க இருக்கும்போது ஐசியூவில் இருக்கிறவனுக்கு வரி போடுறிய இது நியாயமான்னு கேட்டேன், அரிசியை பாக்கெட்டில் போட்டு விற்றா வரி போட்டு இது நியாயமான்னு கேட்டேன், இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்டேன். அதானி ஒண்டி பணக்காரனாயிட்டு போகிறாங்களே, நம்மளாம் அப்படியே இருக்கிறோமேன்னு கேட்டேன். இந்த காரணம் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறோம், இதனால் எங்களை பாராளுமன்றத்தில் விடலன்னு சொல்லிட்டு வீடு வீடாக போய் போஸ்டர் ஓட்டுங்க. 141 பேரும் ஃபஸ்ட்டு டெல்லியிலேருந்து கிளம்பி 141 தொகுதிக்கு போய் வீடு வீடாக பிரச்சாரம் பண்ணோம். இப்போ கேட்டால் பதில் இல்லை, அமித்ஷா பதில் சொல்லலை, modi பதில் சொல்லலை, துண்டு பிரசாரம் கொடுங்க, மக்களை சந்திங்க, அதுதான் அரசியல். அதை விட்டு விடாத இடத்துல போயிட்டு உள்ளே விடுங்க உள்ளே விடுங்க, பேச விடுங்க பேச விடுங்கன்னு தெரிஞ்சு போச்சு அங்கே என்ன நடக்குதுன்னு. அப்புறம் என்னத்துக்கு அங்கே இறுதி எசமானார் யார்? மக்கள் தானே. மக்கள்கிட்ட வந்துருங்க, திருப்பி தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிருங்க. இனிமேல் பாராளுமன்றம் நீங்கள் போனாலும் ஒன்று தான், போகாட்டினாலும் ஒன்று தான். 3 மாதம் இருக்குது கையில், ஜனவரி, மார்ச், பிப்ரவரி, ரைட்டா? அவங்களே கூடி அவங்களே பேசி அவங்களே கை தட்டிக்கிட்டோம், என்ன வேணுமோ பண்ணிக்கிட்டோம். எப்படியா இருந்தாலும் வேணுன்ற சட்டத்தை மசோதாவை நிறைவேற்றிக்கிறாங்க. தனிப்பெரும்பான்மை இருக்குது. ராஜ்யசபால தான் முன்ன பின்ன இழுக்குது. அது இதுக்கப்புறமா ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ண முடியாது. மக்கள்கிட்ட வந்துருங்க, மோடு பிரச்சாரம் ஆக்டிவேட். ஏன்டா சஸ்பெண்ட் பண்ணுன்ற நிலைமைக்கு அவங்கள கொண்டு போய் நிறுத்தணும். ஒழுங்காக இங்கேயே விட்டுருக்கலாம் போல இருக்குது. பாராளுமன்றத்தில் ஏதோ 4 கேள்வி கேட்பாங்க, எதையோ ஒன்று ஹிந்தியில் பதில் சொல்லி பேட்டோ பேட்டோ சொல்லி முடிச்சு விட்ருக்கலாம். தெரு தெருவாக போய் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டானுங்களேன்ட்டு இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்போவே தெரு தெருவாக பிரச்சாரம் போக முடியாது. அமைச்சராக வேலை பார்க்கணும், டெண்டர் விடணும், ஜிங்களுக்கெல்லாம் நிறைய வியாபாரிங்க பழக்கம் இருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. பட் நீங்கள் அப்படி இல்லை, உடனே போய் மக்களை சந்திக்கலாம். இதுதான் வாய்ப்பு. 140 பேர் தகுதியா எழுதி ராஜினாமா போட்டு போங்கங்க. திருப்பி
கிட்டத்தட்ட 1/3 இது
1/3 எனக்கு நீ என்ன எம்பி சீட்டு கொடுக்குறது, இந்தா வச்சுக்கப்போ, உள்ளே வந்து பேசுறதுக்கே நம்ம விடலையா, எனக்கு இந்த பதவியே வேணாம், போ நான் மக்கள்கிட்ட பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா கொடுத்து கொடு. தலைப்பு செய்தி ஆறுங்க, தலைப்பா ஒரு விஷயத்தை முன்னிருந்து பிரச்சனை பண்ணுங்க. அதை விட்டுட்டு அங்கே போய் உட்காந்துருக்கிறீங்க, என்ன அரசியல் பண்ணுறீங்க நீங்கள்? 140 பேர் ராஜினாமா கொடுங்க. மொத்தமாக பேசுவாங்கல்ல, உலகம் பூரா பேசுவாங்கல்ல, ஹெட்லைன்ஸ் ஆகும்ல. எதிர்கட்சிகள் என் மாசம் ராஜினாமா, என்ன 3 மாதம் பதவி என்ன இருக்க போகுது? அதில் தங்குறதுக்கு கெஸ்ட் ஹவுஸு, போயிட்டு வரதுக்கு ஏர் இண்டியா ஃப்ளைட்டு, அவ்வளோதானே. வேற என்ன பெருசாக அனுபவிச்சிட போறீங்க 3 மாசத்துல? ராஜினாமா பண்ணுங்க, மொத்தமாக ராஜினாமா பண்ணிட்டு மக்களை போய் சந்திங்க. மக்களே இதெல்லாம் பேசணும்னு ஆசை, பேச விட மாட்டேன்றாங்க, எதிர்கட்சிகளை குறைகளை இது பண்ணுறாங்க. அதுவும் பேசும்போது என்ன பண்ணணும்னா மக்களுக்கு புரிகிற அரசியலாக பேசணும். அதாவது மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை பற்றி பேசணும். மக்களுக்கு எது புரியும், மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுறாங்க, மத்திய அரசு கொள்கையினால எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் கரண்ட் பில்லு கூடு கட்டுறீங்களா, அதுக்கு முத காரணம் யார்? இந்த நாட்டினுடைய வளங்கள்லாம் அதிகமாக விற்கிறது யார்? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா அதற்கு யார் காரணம்? அக்னி வீரர்கள் அக்னி பாத்து மூலியமா வந்து பிரச்சனையாச்சே. ஒன்றும் இல்லை, முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருத்தர் புஸ்தகத்தில் எழுதியிருக்காரு, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு திட்டம் வந்து எனக்கு ஷாக்காக இருந்தது, சர்ப்ரைஸாக இருந்தது. சரி இராணுவத்துக்கு தான் எப்படின்னு பார்த்தா நேவிக்கும் இதுக்கும் ஏர்ஃபோர்ஸ்க்கும் இதே மாதிரி வச்சிருக்காங்க, எல்லாம் என்ன பார்த்தாங்க அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருக்காரு நரவானே. அந்த மாதிரி விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்து போய் சொல்லுங்க. எங்க கண்டுபிடிங்க, எங்கெங்கெல்லாம் அக்னி பாத்து போராட்டம் வெடிச்சுது அங்கெல்லாம் போய் இளைஞர்களை சந்திங்க. எங்கெங்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்புகள் இல்லாமல் மக்கள் வந்து கொந்தளிப்பில் இருக்காங்க அங்கே போய் மக்களை சந்திங்க. எங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து வருமானம் வந்து அதிகமாக வரி கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கோரிக்கைகள் இருக்குது, சிறிய குறு தொழில் பண்ணுற முதலாளிகள்லாம் பாதிக்கப்படுறாங்க, அவங்கள போய் சந்திங்க. அதை தான் பண்ணணும். அதை விட்டுட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் இன்றைக்கி உட்காருவீங்க, நாளைக்கு உட்காருவீங்க, அப்புறம் 2 நாள் கழிச்சு உள்ளே கூடுவாங்க, பாராளுமன்றத்தை முடக்கணும். அந்த பீரியடெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இன்னும் காந்தி காலத்திலேயே இருக்காங்க. இன்னைக்கு
காந்தி காலத்தில் காந்தியவாதி முறையில் அரசியல் நடந்தால் காந்தி காலத்தில் இருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பகத்சிங் அவர்களையோ இல்லை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் இந்த தேசத்தோட கண்கள் தான். புரியுதுங்களா? நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மேபி நீங்கள் காந்தியவாதி அரசியல் பண்ணீங்கன்னா அது நல்ல அரசியல், அதை வரவேற்போம், அது பார்க்கணும் எப்படின்ட்டு.
அதான் தீவிரமான ஒரு போராட்டம் வந்து காங்கிரஸ் கிட்டயோ அல்லது இந்தியா கூட்டணி கிட்டயோ இல்லைன்றது தான் உங்களுடைய வாதத்தை வந்து புரிஞ்சுக்கணும் சார். மிக ஆழமான கருத்துக்கள் எல்லாம் பதிவு செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.